சாதி மத மோதல்களை கடவுள்களின் பெயரால் உருவாக்கி வரும் அரசியல் ஆதாயம் தேடும் RSS பாஜக சங் பரிவார்கள் கும்பல்கள் நடத்தக்கூடிய மதவெறி அரசியலை சமூக நல்லிணக்கத்தை விரும்பும் நாம் சகோதரர்கள் இந்து, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் பல்வேறு சமூகத்தை நேசிக்கக்கூடிய மனிதநேய உள்ளம் கொண்ட மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த சமூகத்தை பிளவுபடுத்தும் நோக்கத்தோடு இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, RSS Sangh Parivar கும்பல்கள் தொடர்ச்சியாக மதக்கலவரங்களையும் சாதி மோதல்களையும் உருவாக்கி வருகிறது. இந்த நேரத்தில் தமிழர் விடியல் கட்சி சார்பாக முத்தையாபுரம் தோப்பு தெரு பகுதியில் இந்த தெருமுனை விளக்க கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் சேமா சந்தனராஜ் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் கிதர் பிஸ்மி அவர்களே, AITC மாவட்ட பொறுப்பாளர் மின்னல் அம்ஜத் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு தோழமை இயக்கங்களின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக தொடக்க உரை நிகழ்த்த முன்வந்துள்ளேன். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, இந்தியா என்ற நாடு ஏறக்குறைய 2014 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பல்வேறு போராட்டங்களை, அது ஊழலுக்கு எதிரான போராட்டமாக இருக்கலாம், லஞ்சம் எதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம், சுற்றுச்சூழலுக்கு எதிரான போராட்டமாக இருக்கலாம், இயற்கை வள கொள்ளைகளுக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கலாம், விவசாயிகள் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளுக்காக போராட்டங்களாக இருக்கலாம் என பலதரப்பட்ட கோரிக்கைகளை உழைக்கும் மக்கள், பல்வேறு ஜனநாயக சக்திகள், பல்வேறு தோழமை கட்சிகள் இணைந்து போராடி வந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் 2014 இந்த நாட்டை பெரும்பான்மை மக்களால் ஆதரித்து கொண்டு வரப்பட்ட RSS BJP கும்பல்களால் முன்னிறுத்தப்பட்டு மோடி என்ற பிம்பத்தை கொண்டு வந்து இந்த சமூகத்தை மத நல்லிணக்கத்தோடு இணைக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்துக்கள் என்ற மக்களை பிளவுபடுத்தி இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரமாக, ஒரு இந்து சாம்ராஜ்யமாக மாற்றுவதற்கு 1925 காலகட்டத்தில் எப்படி இந்த RSS அமைப்பு உருவாக்கப்பட்டதோ, மொழி அடிப்படையில், இன அடிப்படையில், தேசிய அடிப்படையில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசை, இந்திய நாட்டை பிளவுபடுத்தி கிறிஸ்தவர்கள் என்பவர்களை தீவிரவாதிகளாகவும், இஸ்லாமியர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டப்படக்கூடியவர்களாகவும், மத மோதல்களை உருவாக்கக்கூடியவர்களாகவும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது இந்த BJP RSS கும்பல்கள். 2014க்கு அப்புறம்தான் இந்த மத வெறி மோதல்கள், சாதி வெறி மோதல்கள் தொடர்ச்சியாக இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. மத கலவரங்கள், சாதி கலவரங்கள், மாணவர்களிடையே வன்முறைகள், ஆணவ படுகொலைகள் என்ற வகையில் தொடர்ச்சியாக இந்து முன்னணி, RSS, Sangh Parivar கும்பல்கள் இதனை தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் மதுரையில் அங்கே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த திருப்பரங்குன்றம் முருகனை பாதுகாப்பதற்காக, அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழலில் இந்து முன்னணி என்ற சங் பரிவார் கும்பல்கள், எங்கே இருந்து இறக்கிவிடப்பட்ட இந்துத்துவ கும்பல்கள் மத கலவரத்தை தூண்டி வன்முறையை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால், இந்தியா முழுவதும் வட இந்தியாவில் பாஜக ஆளாத மாநிலங்களில் அனைத்து மாநிலங்களிலும் மத மோதல்களையும் சாதி கலவரங்களையும் வன்முறை வெறியாட்டங்களையும் தூண்டி விடுவது இந்த BJP RSS Sangh Parivar கும்பல்கள் தான். அதுபோல தமிழ்நாட்டை எப்படியாவது பாசிச சங் பரிவார்கள் பாஜக ஆள்வதற்கு இந்த நாட்டை மதவெறி நாடாக, ஒரு காவிமய நாடாக மாற்றுவதற்கு திட்டமிட்டு இந்து முன்னணி சங் பரிவார் கும்பல்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். வடக்க பார்த்தா ராமர், தமிழ்நாட்டை பொறுத்தவரை முருகன். விநாயகர் பிரச்சனையே நடத்த முடியல, அதனால இப்போ முருகனை கையில் எடுத்துக்கலாம். அதற்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி எல்லாம், இன்னும் புதிய புதிய கட்சிகள் எல்லாமே தமிழ் தேசியங்கிற பேர்ல இந்த சனாதனத்திற்கும் இந்த பார்ப்பனியத்திற்கும் ஆதரவாக நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட ஆடு மாடுகளை பாதுகாப்போங்கிற பேர்ல மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆடு மாடுகளை பாதுகாப்பது, மேய்ச்சல் நிலங்களை பாதுகாப்பது, மேய்ச்சல் நிலங்கள் உரிமையை பாதுகாப்பது எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா நீ என்ன சொல்ல வர? இந்த மக்களை எப்படி பார்ப்பனிய சனாதன கும்பல்கள் குலக்கல்வியையும் சனாதன தர்மத்தையும் பாதுகாப்பதற்கு இந்த கல்வி முறையையும் இந்த பொருளாதார சமூக கட்டமைப்பையும் உடைத்தெறிவதற்கு வேலை செய்கிறார்களோ அதற்கு ஆதரவாக சீமான் போன்ற புல்லுருவிகள் தொடர்ச்சியாக குலத்தொழிலை ஆதரித்து பனையேறும் தொழிலை ஆதரித்து கல்லிறக்கணுங்கிறான். அப்ப பனையேறி தொழிலை செய்வது யாருன்னா குறிப்பாக நாடார் சமூகம். அப்ப நாடார் சமூகத்துடைய தொழில் பனையேறும் தொழில் என்று சித்தரிக்கிறான், அவர்களை பிளவுபடுத்துறான். நாம் எல்லாரும் கல்வி பெற்று பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் முன்னேறி போய் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய சூழலில் குறிப்பாக இது போன்ற தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் மத மோதல்களையும் சாதி மத வெறிகளையும் தூண்டி மக்களை பிளவுபடுத்தக்கூடிய RSS உடைய BJP உடைய அஜெண்டாவை அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஆடு மாடுகளை பாதுகாப்போங்கிற பேர்ல குறிப்பாக என்ன சொல்ல வர, பால் மக்களுடைய உணவுப் பொருள், மாட்டுக்கறி இது சத்தான உணவுப் பொருள், ஏற்றுமதிக்கு இந்தியாவிலிருந்து மட்டும் உலக நாடுகளிலே இந்தியாவை போல அதிகபட்சமாக ஏற்றுமதி மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக இந்தியா இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது நீ மாட்டுக்கறி திங்கக்கூடாது, பசுமை பாதுகாக்கணுங்கிற பேர்ல மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்வதை அனுமதித்த இந்திய மோடி அரசு திட்டமிட்டு இந்த தொழிலை செய்பவர்களை, குறிப்பாக இஸ்லாமிய மக்களை, அவர்களை தீவிரவாதிகளாக வன்முறையாளர்களாக சித்தரித்து இவர்களை இந்து மக்களிடமிருந்தும் கிறிஸ்தவ மக்களிடமிருந்தும் பிளவுபடுத்தும் நோக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணையாகத்தான் மாடு மேய்க்கும் தொழிலை யார் செய்கிறார்கள்? இங்கே கோனார் சமூகம், யாதவ சமூகம் என்ற பெயரில் இந்த மக்களை பிளவுபடுத்துவதற்கு, இவருடைய வாக்கு வங்கிகளை அறுவடை செய்வதற்கு இந்த மாநாட்டை ஆடு மாடெல்லாம் பாருங்க. நாம மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்துக் கொடுக்கோம், மக்களுக்கான அடிப்படை உரிமை. இன்னைக்கு சாலைகள் உடைக்கப்பட்டிருக்குன்னா உடனடியாக சாலையை செப்பனிட வேண்டும் கோரிக்கை போராட்டங்கள் நடத்துறோம். கல்வி மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைக்கணும். அப்ப எல்லா மக்களுக்குமான அனைவருக்குமான கல்வி உரிமை பாதுகாக்கப்படணும். அப்போ இந்த சமூகத்தில் யார் யார் படிக்க வேண்டும், யார் யார் படிக்க கூடாது, என்ன என்ன கல்வி முறையை கொண்டு வர வேண்டும் என்று யார் தீர்மானிக்கிறார்கள் என்றால் இங்கே இருக்கக்கூடிய RSS சனாதன சங் பரிவார் கும்பல்கள் திட்டமிடுது. அப்ப யார் யாரெல்லாம் படிக்கணும்? பார்ப்பனர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள், உயர் சாதியில் பிறந்தவர்கள், அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உயர் சாதி கும்பல்களுக்கு தான் கல்வி திட்டத்தை வகுக்கிறான். யார் யாரெல்லாம் படிக்கக்கூடாது? தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, MBC, OC, MBC, SC, ST மக்கள்லாம் கல்விக்கிலே வரக்கூடாது. இவர்கள்லாம் மருத்துவம் படிக்கக்கூடாது, இவர்கள்லாம் இன்ஜினியர் ஆகக்கூடாது, இவர்கள்லாம் விமானத்துறைக்கு போயிடக்கூடாது, இவர்கள்லாம் நீதிமன்றங்களில் நுழையக்கூடாது அப்படின்ட்டு குறிப்பாக சனாதன கல்வி முறையை கடந்த காலங்களில் ராஜாஜி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த சனாதன கல்வி முறையை, மனுகுல கல்வி முறையை நவீன முறையில் கொண்டு வருவதுடைய ஒரு திட்டம்தான் புதிய கல்விக் கொள்கை என்ற திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட போகிறார்கள் என்றால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வியிலிருந்து விரட்டப்படுவார்கள். அப்பம் பார்த்த தொழில புள்ள பார்க்கணும். அப்பா ஆடு மாடு மேய்ச்சான்னா நீனும் ஆடு மாடு மேயி, அப்பா மீன் பிடிச்சான்னா நீனும் மீன் பிடி தொழில போ, அப்பா வந்து முடி வெட்டினானா நீனும் முடி வெட்டு, அப்பா துணிமணி துவைச்சானா நீனும் துணிமணி துவ அப்படின்ட்டு இந்த குலக்கல்வியை பாதுகாப்பதற்காக இந்த கல்வி முறையை மாற்றுகிறார்கள். இன்னைக்கு பார்த்தோம்னா தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை எல்லாமே என்ன யாருடைய கைப்பாவையாக இருக்குன்னா RSS உடைய பார்ப்பனிய கும்பல்களுடைய கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்னைக்கு எந்த ஒரு திட்டங்களாக இருந்தாலும் உழைக்கும் மக்கள் போராடி பெறாமல் எந்த உரிமையும் பெற முடியாது. அந்த வகையில் தான் அது 3 வேளாண் சட்டங்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமான ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி அறிவை பெறக்கூடாதுங்கிற ஒரு நவீன தீண்டாமையை புகுத்தக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கையை விரட்டி அடிக்கணும். அந்த வகையில் தான் இந்த நீட்டுங்கிற தேர்வு, கியூட்டுங்கிற தேர்வு, நீட்டு தேர்வால் இது நாள் வரைக்கும் 25க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு ஒரு நாளும் நீட் தேர்வை அனுமதிக்காது என்ற வகையில் அதனுடைய ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விவசாயிகளுடைய போராட்டம், விவசாயிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய விவசாய நிலங்களுக்கு, விவசாய நெல்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்று ஆண்டு கணக்கில் போராடிய விவசாயிகளை ஆயிரக்கணக்கான விவசாயிகளை படுகொலை செய்து உயிர் நீத்த வரலாறாக டெல்லி ஸ்தம்பிச்சது. இருந்தாலும் அந்த வேளாண்மை திருத்த சட்டம் என்பது தற்காலிகமாக அந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்று தொழிலாளர்களுடைய அனைத்து தொகுப்பு சட்டங்களும் தொழிலாளருடைய உரிமையை பாதுகாப்பதற்கு தொழிலாளர்களுடைய 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு என்ற அந்த அடிப்படை உரிமை, அதுபோக சங்கம் வைக்கக்கூடிய உரிமை அனைத்தையும் பறித்து ஒழித்து கட்டுவதற்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த 44 தொகுப்பு சட்டங்களை 4 தொகுப்பு சட்டமாக சுருக்கி அதை திருத்தம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, மீனவர்களை விரட்டுவதற்கு சாகர்மாலா போன்ற கடல்வழி திட்டங்கள், பன்னாட்டு மீன்பிடி கப்பல்களுக்கு அனுமதியும், இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்களை கடலில் இருந்து விரட்டணும், கடல் புறத்திலே இருக்கக்கூடாது என்ற வகையில் இந்த கொடூர சட்டங்களை கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, பிஜேபி RSS கும்பல்களை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, அது எழுத்தாளர்களாக இருக்கலாம், அது கவிஞர்களாக இருக்கலாம், அவர்கள் ஓவியர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த சமூகத்தில் அவர்களை அச்சுறுத்தும் விதமாக ஒன்று சிறைப்படுத்துவது, அப்படி இல்லை என்றால் இந்துத்துவ கும்பல்களை, பார்ப்பனிய RSS கும்பல்களை வைத்து கொலை செய்வது. அப்படித்தான் இன்று எழுத்தாளர்கள் கௌரி லங்கேஷ், கோவிந்த் பன்சாரே உள்ளிட்ட பல எழுத்தாளர்கள் இன்று கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த RSS பிஜேபிக்கு எதிராக எழுதக்கூடிய கருத்துரை ஆற்றக்கூடிய பெரிய பெரிய அறிவியல் பூர்வமாக சிந்திக்கக்கூடிய கருத்துரையாளர்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது இந்த பிஜேபி கும்பல்கள். ஆகவே இந்த சமூக நல்லிணக்கம், இந்து மத ஒற்றுமை, இந்து கிறிஸ்தவம் இஸ்லாமியர் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வதற்காக இன்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரர்கள், நாம் சகோதரர்கள் என்ற கோட்பாடு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களும், அவர்கள் யாராகவும் இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், இஸ்லாமியரா இருக்கலாம், இல்லை இந்துவில பல சாதிகள் இருக்குது, எந்த சாதி மக்களாக இருந்தாலும் நாம் இதை ஏற்றுக்கொண்டு இந்த மதவெறி கும்பல்களுக்கு எதிராக, இந்த பாசிச RSS இந்துத்துவ கும்பல்களுக்கு எதிராக நாம் களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டை கபலீகரம் செய்து மக்களை பிளவுபடுத்தி வாக்கு வங்கியை கைப்பற்றுவதற்காக இந்த தமிழ்நாட்டில் பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வருவதற்கு பிஜேபி விடியல் கட்சி இன்றைய காலகட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் சகோதரர்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ வேண்டும், ஜனநாயக சமூக நீதிக்காக வாழ வேண்டும் என்ற ஒற்றுமையின் அடிப்படையில் இந்த தெருமுனை விளக்க கூட்டம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் எப்படி மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்டி ஆட்சியை பிடித்திருக்கிறார்களோ அதுபோலவே தமிழ்நாட்டையும் கபலீகரம் செய்து இந்து முன்னணி, RSS போன்ற கும்பல்களால் இந்த மத மோதல்களையும் சாதி பயங்கரவாத வன்முறையையும் உருவாக்கி இந்த தமிழ்நாட்டை எப்படியாவது காவி மயமாக்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு 2026 தேர்தலை முன்னிறுத்தி பல கட்ட வேலைகளை தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகிறது. அந்த வகையில் தான் இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடு, முருகர் கோயிலுக்கு வழிபாடு நடத்துவது எல்லாமே நாம் அன்றாடம் அடிப்படை கோரிக்கைகளுக்காக பல்வேறு மக்கள் நல போராட்டங்களை, உரிமைகளை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்து முன்னணி, RSS, BJP கும்பல்கள் எப்போ பார்த்தாலும் கோயில்களை பாதுகாக்கணும், கும்பாபிஷேகம் நடத்தணும், குடமுழுக்கு நடத்தணும், இது போன்று இந்த போராட்டங்களை முன்னிறுத்தி நடத்துவதும், எந்த ஒரு அடிப்படை பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு யாரு முன்வந்து நிற்கிறார்கள் என்றால் இங்கே இருக்கக்கூடிய சமூக ஜனநாயக சக்திகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், இவர்கள் தான் போராட்ட களத்தில் முன்னின்று எல்லா போராட்டத்துக்குமான அந்த உரிமையை பெற்று தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இந்த நாட்டை பாதுகாப்பதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்த அண்ணல் அம்பேத்கருடைய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியதும் நாம் நம்மளுடைய கடமையாக செய்து அந்த பரப்புரையை, பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நாம் இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவையோடு நாம் இருக்கிறோம். ஏனென்று கேட்டால் RSS BJP உடைய அஜெண்டா என்னது? சனாதன தர்மத்தை, மனுநீதி தர்மத்தை பாதுகாப்பதற்காக ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே இனம் என்ற வகையில் இந்து ராஷ்டிர இந்து ராஜ்யத்தை அமைக்கும் நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அந்த வகையில் தான் ஒவ்வொரு மாநிலத்தையும் கைப்பற்றி இந்த இந்து பார்ப்பனிய கும்பல்களுக்கு என்னன்னா ஒரே நாடா இருக்கணும்னா இங்க இது வந்து சமத்துவமா இருக்கக்கூடாது, எல்லா மொழிகளையும் நம்ம வந்து உடைச்சிடணும், ஒரே மொழி சமக்கிருத மொழி தான், ஒரே மக்கள் இந்துக்கள் மட்டும்தான், அதுவும் குறிப்பாக பார்ப்பனர்கள் மட்டும்தான், மற்ற மக்கள் எல்லாருமே உழைக்கும் மக்கள் அனைவருமே அவன் குறிப்பா சூத்திரர்கள், பஞ்சமர்கள் என்ற வகையில் தான் வச்சிருக்காரு ஒழிய நாம எல்லாம் உயர்சாதி அப்படிங்கிற பெருமை பேசுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமான 97 விழுக்காடு மக்களும் உழைக்கும் மக்களாகிய நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டியது அண்ணல் அம்பேத்கர் எழுதி வகுத்து தந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய RSS BJP கும்பல் பாராளுமன்ற பாதையை தொடர்ந்து இவர்கள் ஒவ்வொன்றையும் கபலீகரம் செய்து, அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அது அமலாக்கத்துறை இடி இதுவாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் யாரை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா உயர்மட்ட குழுவில் பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க. அப்போ அவர்கள் சட்டம் எழுதக்கூடிய வகையில் இருக்கும்போது இங்க உழைக்கும் மக்களுமான நீதியோ சட்டமோ உரிமையோ பாதுகாக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆகவேதான் நாம் நமது கல்வி உரிமை, நமது வேலைவாய்ப்பு உரிமை, நமது சமூக நீதி, ஜனநாயகம், சமத்துவத்தை பாதுகாப்பது வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவேதான் இது போன்ற தெருமுனை கூட்டங்களை தமிழர் விடியல் கட்சி நடத்தக்கூடிய இந்த தெருமுனை கூட்டங்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒவ்வொரு நாளும் இந்த மக்கள்கிட்ட போய் பிரச்சாரங்களை கொண்டு போகணும். அது பெரியாரிஸ்டுகளாக இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், மார்க்சிஸ்டுகளாக இருக்கலாம், அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கலாம். நாம் என்னத்தை விரும்புகிறோம்? நாம் அனைவரும் சகோதரர்கள், நாம் அனைவரும் தோழர்கள், நாம் அனைவரும் ஒற்றுமைக்கான ஒரு திட்டத்தோடு வேலை செய்யணும். இங்கே பிளவுபடுத்தக்கூடிய கட்சிகளையும் பிளவுபடுத்தக்கூடிய அமைப்புகளையும் தடை செய்வதற்கு நாம் எல்லாம் போராடணும். நாம் என்ன வன்முறையை விரும்புகிறோம்? நாம் வந்து தீவிரவாதத்தை விரும்புகிறோமா? இல்லை. அப்போ தீவிரவாதத்தை ஆதரிக்கின்ற, தீவிரவாதத்தை செய்கின்ற, இந்த தேசத்தை விரோதமாக நினைக்கின்ற அந்த RSS Sangh Parivar கும்பல்களை தனிமைப்படுத்தணும். அந்த வகையில் தான் உழைக்கும் மக்களாகிய நாம் விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், உழவர்கள், மீனவர்கள், அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து இந்த நாம் சகோதரர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய ஒரு தலையாய கடமையோடு இந்த தெருமுனை விளக்க கூட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி வாய்ப்பளித்த தமிழர் விடியல் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக சுஜித், நன்றி.